அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம் வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாம் முதலாவதாக இப்போது உங்களுக்கு சனி பகவான் பார்க்கலாம் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் இப்போ ஏழாம் இடத்துல தான் இந்த மாதம் உங்களுக்கு ஆட்சி பெற்று காணப்பட போகிறாரு அப்போ சனி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று காணப்படுவது உங்களுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது காரணம் பார்த்தோம்னா அது வந்து கண்டகச்சனி சொல்லுவோம் ஆனா அப்படினாலும் சனி அப்படின்னாலும் பயப்படணும் அவசியம் கிடையாது வண்டி வாகனத்துல மட்டும் பார்த்து போனா சரிதான் ஆனா சனியினால் நிறைய நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் இப்போ திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ திருமண முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும் திருமணம் உறுதிப்படுத்தப்படும் திருமணம் நிச்சயப்படுத்தப்படும் அந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு சனி அதிகமாக கொடுப்பாருங்க அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவியை வந்து ஒன்று சேர்ப்பார் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையையும் அந்யோன்யத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவான் உருவாக்குவாருங்க பொதுவா சனி ஏழுல இருந்தா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் ஆனால் ஏழுல ஆட்சியாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படாது நல்லா தான் இருக்கும் அதே போல சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிலருக்கு தேவையில்லாத உறவுகள் மூலிமா பிரச்சனை கொடுக்கும் ஏன்னா இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போது நீங்கள் இந்த விஷயத்தில் மூன்றாம் நபர் விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு நீங்கள் வந்து இந்த மாதிரி யாரிடமும் தேவையில்லாமல் பேசுகிறத கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து நல்லாதாங்க இருக்கும் அதுதான் இந்த சனி செய்வார் பிற விஷயத்துல பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு நன்மை செய்வாரு பார்ட்னர்ஷிப் விஷயத்திலயும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும் பார்ட்னரால நன்மைகளும் ஆதாயங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார் அதே மாதிரி நண்பர்கள் மூலமும் ஒரு நல்ல இணக்கம் இருக்கும் நல்ல ஆதாயம் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு சன்னி வந்து செஞ்சு கொடுப்பாருங்க அடுத்து குரு பகவானை எடுத்துக்கலாம் குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி தான் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு ஐந்தாம் அதிபதி பொதுவா ஒன்பதாவது இடத்துல இருந்தா பெற்ற பிள்ளைகள்னால ஆதாயம் பெற்ற பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு யோகங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதனால் பிள்ளைகள்னால் மிகுந்த நன்மை கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க அதே மாதிரி பிள்ளைக்கு வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கல்வி இது போன்ற நன்மைகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி உங்களுக்கும் பொருளாதார விருத்தி ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு பொருளாதார கஷ்டங்கள் இது வரைக்கும் இருந்துச்சுன்னா கஷ்டங்கள் குறையும் அப்படி கஷ்டம் இருந்தாலும் அதை சமாளிக்க தகுந்த உங்களுக்கு சக்தி கிடைக்கும் ஒரு சிலருக்கு கடனால பிரச்சனைகள்லாம் இருந்தா அடைச்சு கொடுக்கும் அதே மாதிரி உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் குரு உங்களுக்கு நல்லாவே கொடுப்பாருங்க அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்கலாம் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி இவ்வளவு நாளாக ஆறாம் இடத்துல இருந்தாரு பொதுவாக நாலாம் அதிபதி ஆறில் இருக்கக்கூடாது நாலாம் அதிபதி ஆறில் இருந்தா கடந்த ரெண்டு மாசமா உங்களுடைய தாயாருக்கு உடல் வந்து இருந்திருக்கும் உடல் பிரச்சனை இருந்திருக்கும் வீடு விட்டு வீடு மாறுறது ஊர் விட்டு ஊர் மாதிரியான சூழ்நிலை இருக்கும் ஒரு சிலருக்கு சொத்து பத்துக்கள் இழப்பீடு ஏற்படும் இந்த மாதிரியான தொந்தரவுகள் கடந்த ரெண்டு மாதமாக செவ்வாய் கொடுத்துருப்பாரு இப்போ செவ்வாய் வந்து பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியே ஏழாம் இடத்துக்கு போகிறாரு ஏழாம் இடத்துக்கு போனீங்கன்னால் செவ்வாய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும் ஏன்னால் தற்காலிகமாக உங்களுக்கு செவ்வாய் தோஷம் வந்து உருவாகுது அதனால் உங்களுடைய கணவனுக்கும் மனைவிக்கும் நிறைய கோபங்கள் வரும் ஏதாவது ஒரு டென்ஷனோடையும் இருப்பாங்க ஏதாவது ஒரு கவலையோடயும் இருப்பாங்க ஏன்னால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு எதிர்பாராத விஷயங்கள் வந்து நடக்கும் அவங்களுடைய லைஃப்பில் அப்போ எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் பொழுது அது வந்து ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் இருக்கும் ஒன்று உங்களுக்கு பொருள் தொழிலாம் இல்லை சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது பாதிப்பல் ஏற்படலாம் இதனால வந்து உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு வித மன டென்ஷன் ஒடிக இருப்பாங்க இது மட்டும் தான் மற்றபடி வேறு ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ஆனால் வண்டி வாகனத்துல மட்டும் பார்த்து போகணும் அதை மட்டும் நீங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கல்கள் வராது சுக்கிர பகவான் எடுத்துக்கலாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல தாங்க இருக்காரு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான் பெண் வழி நன்மைகள் பெண் வழி ஆதாயங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக நன்மையும் ஆதாயமும் கொண்டு வரும் தொழில் உங்களுக்கு வந்து அதே மாதிரி சிறப்பா இருக்கும் தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி மீனராசிக்கு போறாரு அப்போ மீனராசில சுக்கிரன் இருக்கும் பொழுது அப்போ மட்டும் வேலை பார்க்கறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் பங்குனி பத்தும்போதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேலையில ஏதாவது இடைஞ்சல்கள் இருக்கும் ஒன்று வேலை பார்க்கறவங்க ஒர்க்லோடு வந்து அதிகமாக இருக்கும் அப்படி இல்லைன்னா ஒரு சரியான சம்பளம் கிடைக்காது இல்லை ஒரு அங்கீகாரம் கிடைக்காது மேல் அதிகாரிகள்னால டார்ச்சர் இந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கும் மற்றபடி வேற எந்த பெரிய பிரச்சனைகளும் இருக்காது ஆனால் பங்குனி பத்தம்போதுக்கு அப்புறம் சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போனதுக்கு முன்னால ஒரு ஒரு மாத காலத்திற்கு பார்த்தீங்கன்னா வீடு எதுவும் வாங்கக்கூடாது வீடு ஏதாச்சும் கட்டுறனாலும் கட்டக்கூடாது அப்படி கட்டினீங்கன்னா ஏதாவது தடங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதே நேரத்துல வீடு குடி போகவும் கூடாது அப்போ தான் அதை செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள் நீங்க செய்யணும்னா வைகாசி தான் செய்யணும் அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே ஆண்களுக்கு பெண்கள் மூலமும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமும் நல்ல ஆதாயங்களும் நன்மைகளும் வந்து சேர்றதுக்கான நன்மைகள் சிலருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே மாதிரி சூரியனை எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் தான் அந்த சூரியன் வந்து இந்த மாசம் தான் இருக்காரு அப்போ சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தா உங்களுக்கு இந்த கண் வழின்னு சொல்லக்கூடிய கண் உபாதைகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்போ கண் உறுத்தலாம் ஏதோ ஒரு தொந்தரவு அந்த கண்கள்ல வந்து சிலருக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது புத பகவானை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ரெண்டு பதினொன்னு கூடிய கிரகம் ரெண்டாம் அதிபதி பொதுவா வந்து இந்த மாசம் உங்களுக்கு தான் இருக்காது இரண்டாம் அதிபதி நீச்சமா இருக்கக்கூடாது இரண்டாம் அதிபதி நீச்சமா இருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார வரவு சரியா இருக்காது ஏதாவது ஒரு விதத்துல பொருளாதார தட்டுப்பாடை வந்து அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க வர வேண்டிய பணம் உடனே வராது ஒரு சிலருக்கு சம்பள பாக்கி எல்லாம் கூட நின்று இருக்கும் சம்பள பணம் சரியா வராது நான்கு மாச சம்பளம் அஞ்சு மாச சம்பளம் இப்படிலாம் சொல்கிறேன் இல்லையா அதை மாதிரி நின்று போகும் சம்பளம் வந்து தர மாட்டாங்க அது எல்லாருக்கும் நடக்காது ஒரு சிலருக்கு மட்டும் அது மாதிரி நடக்கும் ஒரு சிலருக்கு வந்து வரவேண்டிய பணம் மட்டும் தள்ளி போய்க்கொண்டே இருக்கும் டக்குன்னு கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம் அப்போ உங்களுக்கு வந்து உடனே கிடைக்காது அது வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு தான் அப்படி இருக்கும் அதுக்கப்புறம் வர வேண்டிய பணம் எல்லாம் வரும் அதுக்கப்புறம் சம்பள பணம் எல்லாம் வரும் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது ரொம்ப நாளுக்கு அந்த பாதிப்பு இருக்காது ஒரு மாசத்துக்கு தான் அந்த தொந்தரவு இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு முதன் எட்டில் இருக்கிறதால ஸ்கின் அலர்ஜி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தோல் தோல் அலர்ஜி வரது அப்படி இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இந்த மாதிரியான தொந்தரவுகள் மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு சிலருக்கு மட்டும் இருக்கும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல எப்பயுமே ராகு இருக்க கூடாது அஷ்டமஸ்தானத்துல ராகு இருந்தா ஒரு சிலருக்கு வயிறு வலி வரும் அல்லது குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் செரிமான கோளாறுகள் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மற்றபடி கிரகநிலைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் மேலும் ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்